Tamil rasi palan சேனலில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். மார்ச் மாதத்திற்கான தனுசு ராசிக்கான நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மூலம் நட்சத்திரம். படிப்பினைகளின் வழியாக வாழ்வை செம்மையாக நடத்தி வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் ராசிநாதன் குரு பகவான் தன் பார்வைகளின் வழியாக உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்குவார். செய்து வரும் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த ஆதாயத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு அமையும். அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சி சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கும் யோகம் உண்டாகும். இதுநாள் வரையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனை, நெருக்கடி, சங்கடமெல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடித்து ஆதாயம் அடைவீர்கள். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகி நிம்மதியான நிலை உண்டாகும். வார்த்தைகளில் தெளிவு இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் ஆர்வம் கூடும். இவர்களுக்கான பரிகாரம் ஏகாம்பரேஸ்வரரை வாழ்வில் வழிபட்டு வர வளம் உண்டாகும். பூராடம் நட்சத்திரம். தன்னுடைய நிலையில் எப்பொழுதும் சரியாக இருக்கும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதும் உங்களை வெற்றி நடை போட வைப்பார். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் சூரியனும் எடுத்த வேலைகளை எல்லாம் முடித்திடக்கூடிய சக்தியை வழங்குவார். தடைப்பட்ட வேலை எளிதாக நடக்கும். புதிய முயற்சி சாதகமாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கேட்டிருந்த இடத்திலிருந்து பணம் வரும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். கோயிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவீர். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். உழைப்பாளர் நிலை உயரும். காணாமல் போன பொருள் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். இவர்களுக்கான பரிகாரம் ஆண்டாள் ரெங்கமன்னாரை வழிபட நன்மை உண்டாகும். அடுத்தபடியான நட்சத்திரம் உத்திரம் ஒன்றாம் பாதம்.
தெளிவான சிந்தனையுடன் மனதில் நம்பிக்கையோடு வாழும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் யோகமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் சூரியன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கும் வேலையெல்லாம் வெற்றியாகும். தடைப்பட்ட முயற்சியெல்லாம் இனி விறுவிறுவென நடக்கும். அரசு வழி முயற்சி சாதகமாகும். தொழில் தொடங்குவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த வழக்கில் இருந்து விடுதலை கிடைக்கும். ராசிநாதனின் பார்வை ஜீவனஸ்தானத்திற்கும் தன குடும்பஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் தொழில் விருத்தியாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடன்களுக்காக வட்டிக்கு மேல் வட்டிகளாக கட்டி வந்தவர்கள் நெருக்கடியிலிருந்து விடுபட்டு கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்வீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விரையாதிபதி செவ்வாய் ராசியை பார்ப்பதால் செயல்களில் வேகம் இருக்கும். செலவு அதிகரிக்கும். அவை சுப செலவாக மாறும். ஒரு சிலர் புதிய இடம், வீடு என வாங்குவீர்கள். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலகி இணக்கமான நிலை உண்டாகும். பணியாளர்கள் வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். இவர்களுக்கான பரிகாரம் சூரிய பகவானை வழிபட்டு வர நன்மை உண்டாகும். இதுவரை மார்ச் மாதத்திற்கான தனுசு ராசிக்கான நட்சத்திர பலன்களை பற்றி பார்த்தோம். நன்றி, வணக்கம்.